தேங்காய் பர்ஃபி.
தேங்காய்
பர்ஃபி. அதுக்கு மூணே மூன்று பொருள் காணும்.
வணக்கம், நான் தாரகா.
நான் மிதுசா.
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா வந்து நாளைக்கு தீபாவளி தானே. Advance happy Deepavali missus.
Happy Deepavali.
எங்க இந்த அன்புறவுகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், முந்தைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொன்னா வந்து நாளைக்கு தீபாவளி தானே, அதால வந்து ஒரு ஸ்வீட் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்க வந்துட்டு நல்ல தன்னை மூலியை கசக்கி புழிஞ்சு ஒரு சுலபமா சிம்பிளா குறைந்த செலவுல செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்வீட் சொன்னவா. அது என்னன்னு இப்போ சொல்லுவா, சொல்லுமா?
அது வந்து தேங்காய் பர்ஃபி.
தேங்காய்
பர்ஃபி அப்படிதான்.
தேங்காய் டோவின்னு சொல்லி விட வேண்டிய.
அதான் தேங்காய்.
தேங்காய் புட்டோய் மாதிரி ஒரு ஐட்டம் தான். அதுக்கு மூணே மூன்று பொருள் காணும், செலவும் குறைவா செய்யலாம்.
அதை நீங்கள் பிளான் பண்ணினீங்க.
அப்புறம் காசு எனக்கு வந்துடும்.
மூன்றே மூன்று பொருளை வச்சு நல்ல ஒரு சுவையா செய்வோம். அப்ப என்னென்ன பொருட்கள் என்று சொல்லி இப்ப நீங்க சொல்லிட்டு என்ன என்ன செய்யணும், உதவி வேணுமெண்டா கேளுங்க. நான் செய்த என்ன எனக்கு எப்படி செய்யறேன்னு தெரியா சொல்லுவா, உதவிகள் எதுவும் கேட்டா செய்து கொடுப்பேன்.
சரி,
என்ன தேவையான பொருட்கள் பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சிருக்குது, மற்ற நெய், சீனி, ஏலக்காயும் போடலாம் வாசத்துக்கு. நாங்கள் ஏலக்காய் வேண்டையில பின்ன போடல.
அப்ப 4 பொருள்.
இல்லை, ஏலக்காய் போடலாம், வாசமாக இருக்கும். அது வாசத்துக்கு தானே இது மூன்றும் காணும்.
ம் சரி, அப்ப என்ன முதலாவது செய்ய போறீங்க?
சரி, நாங்கள் செய்ய தொடங்குவோம். இந்த தேங்காய் பூ நெய் ஊற்றி வறுக்க போகிறோம்.
சரி, வறுத்து காட்டுங்க.
வாங்க வறுக்கிறதுக்கு.
இப்போ வந்து நாங்கள் முதலாவது என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேங்காயை நெய்யில போட்டு வறுக்க போறோம். அதை முதலாவது எனக்கு தந்துருக்கிற கரண்டியோட தண்ணிக்கிறேன் எனக்கு தெரியல எனக்கு. எவ்வளோ நீங்களும் நீங்க திரும்ப ஏன் இந்த நெய் விடுறீங்க?
தேங்காய் போடுறது தான் தான்
இல்லை, அது தெரியும்.
ஓ,
சில பேர் தேங்காய் எண்ணெயில வறுப்பின, சும்மா வறுப்பின வாசம்.
வாசமாக இருக்கும். வந்து
நெய் நல்லா கொதிக்கட்டுமா?
கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு.
கொதிச்சுட்டு பொங்குது உச்ச கடவுளை.
பொங்குது பொங்குது ஓடு பக்கம்.
ஆனால் தேங்காய் திருவைக்கே சொல்லிட்டேன், வறுக்கிறேன்னா நான் செய்கிறேன். இப்ப தானே வறுக்கிறேன்.
ஆரம்ப கட்டம் மாட்டி முண்டு வந்து நம் வருவோம் மாதிரி.
என்ன நல்லா பொண்ணுரம் பெற வறுக்கணும்.
ஓ
அதை வறுத்துட்டு பார்ப்போம் என்ன
இந்த பொன்னுரம் பெரும் வரைக்கும் மறுத்துட்டு கையுடைய உடைய வரதுங்கன்னா இல்லை பொன்னுரமாக்கி வச்சுக்கிட.
ஓ, நீங்கள் கையுள்ள வறுத்தனீங்க என்ன?
ஓ பொன்னுரம் வந்துட்டு நீ ரக்க போறோமா? சரி, நீ ரக்கினா சரி.
பருப்பி முடிஞ்சதோ?
இல்ல இல்ல ரக்கிட்டு மிச்சம் கொஞ்சம் ரக்கி போட்டு செய்வோம்.
சீனி வந்து இந்த வடிவா கரைஞ்ச ஒன்றும் இந்த தேங்காய் வறுத்து வச்ச தேங்காய் பெண் வந்து நாங்கள் போட்டு வடிவா கிண்டோணும்.
சரி, இப்போ சீனி சீனி பானி காய்ச்ச போகிறேன். சீனியை போடும்.
அளவு திட்டங்கள்
அளவு திட்டங்கள் இப்போ 3 மூடி தேங்காய் பூ எடுத்தா அதில் 2 மூடி என்ன அப்படியா?
ம்
3 மூடி சீனி போடுறது. அப்புறம் சீனி எவ்வளோ போடுறோம்?
நீங்க இப்போ ஒரு துளி போட்டிருக்கிற, ஒன்றரை முடி சீனி போட்டிருக்கிற.
முதல் அனுபவம் தானே, கொஞ்சம் அப்படிதான்.
நீங்க சீனி மூழ்கிற அளவு தண்ணி விடணும். அப்படியே கரையும் கரையும்.
பிளம்ஸ் போடுறது
அப்படியே வந்து நாங்கள் கொஞ்சம் பிளம்ஸும் வந்து போடுறோம். உங்களுக்கு என்ன நட்ஸ் விருப்பமோ அதை நீங்கள் போடலாம். நாங்கள் இருக்கிறபடியாக போடுறோம். இது போடணும்னு சொல்லி அவசியமும் இல்லை.
அவசியம் இல்லை, சும்மா இருக்கிற நாடி சும்மா போடுறோம்.
இருக்கிற மாதிரி போடுறோம்.
நிறைய இருக்கு. நெய் கொஞ்சம் மட்டும்.
அப்படியே கடைசியாக கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டுங்கோ. அதான் வந்து நல்லா அந்த எண்ணத்துக்கு சொல்லுங்க
என்னத்துக்கு வெட்டுப்படும்.
வடிவ வெட்டுப்படும். அதுக்காண்டிட்டு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து அமர்த்துங்கோ. இது வந்து நாங்கள் ரக்க முன்னுக்கே நீங்கள் டின்பால் அந்த மாதிரி எதுவும் விட்டு கிண்டுறண்டாலும் வந்து கிண்டலாம். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து வெட்டுப்படுறதுக்கு சுலபமாக இருக்குது. நாங்கள் இதையே வந்துட்டு அப்படியே கொஞ்சம் விட்டு விட்டு அமர்த்தி கொண்டு இருந்த நாங்கள் எங்களுக்கு ஓகே.
சரி, சரி, நீ தட்டில் போடுறோமா? தட்டு வந்து நெய் பூசி எடுத்து வச்சிருக்கேன். நண்டு தான் அந்த இரண்டு வெட்டுப்படும், கோப்பையில் வெட்டுப்படும்.
வெட்டி போட்டு வரும் வரும்.
பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பருப்பு வந்து ரெடி ஆகி விட்டது. இதை நாங்கள் இப்படி வெட்டி வெட்டி எடுக்க வேணும். இப்படி வெட்டிட்டு எடுத்து சாப்பிடலாம். எங்கள்ட சூடாக இருக்கிறனாலே அந்த ஒரு நொறுநொறுப்பு தன்மை காணப்படுது.
ம்.
இது இப்படி வெட்டி போட்டு கொஞ்சம் முருகா விட்டுட்டு ஒவ்வொரு டொபி துண்டு மாதிரி வரும்.
ஓ.
எடுத்து எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டு காட்டி இது என்ன சுடுது.
சரியா சுடுது. உடனே இறக்கி வச்சிருக்கிறோம். சரி, எங்களோட தேங்காய் பர்ஃபி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. நான் வந்து கொஞ்சம் கிள்ளி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. வீடியோ கண்டு சாப்பிட்டு காட்டி அதை எடுத்து சாப்பிட்டு காட்டினது நான் அது ஒரு அழகா இருக்கும்.
ம்.
அதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிடணும். நான் அப்படி ஆற விட்டு சாப்பிட வலிக்கிட்டோம் வந்து சொன்னா வீடியோ வராது.
வீடியோ
அதான் பிரச்சனை. ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
வீடியோ முடிப்போம்.
சரி, ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, subscribe பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
ஓ,
அது வந்து எங்களுக்கு
பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
சரி, நாளைக்கு தீபாவளி நாத்து நல்ல ஒரு சிறந்த காணொலியோட உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா.
மிதுசா.
பாய்.